நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று மார்கழி 23வது நாள், 23வது திருப்பாவை. மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை கண்ணா உன் கோவில் நின்று இங்கனே பொதருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த, சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய் மறிமலை முழஞ்சில். அதாவது இந்த திருப்பாவையில ஆண்டாள் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்றா, எப்படி நீ வந்து விழித்தெழுந்து வரணும்னா மழை காலத்துல வந்து குகையில வந்து சிங்கம் படுத்துன்னு இருக்குமா. அது கண் முழிச்ச அப்புறம் எப்படின்னா அந்த கண்ணு சிங்கம் கண் முழிச்சா அந்த ரெண்டு கண்ணிலையும் தீப்பொறி பறக்குமா. அதே சமயத்துல நாலு எழுந்து நாலா பக்கமும் நடக்குமா, அதாவது அந்த சோம்பலை களைவதற்கு. அப்புறம் பிடரிய நல்லா சிலிர்த்துக்குமா, சிலிர்த்துட்டு பிடரிய சிலிர்த்த அப்புறம் கர்ஜனை பண்ணிட்டு கம்பீரமா சிங்க குகையில இருந்து அவ்வளவு ராஜநடையோட வருமா சிங்கம். அந்த மாதிரி பூவை பூ கண்ணா, பூவை பூ கண்ணானா அதாவது காயாம்பூன்னு சொல்லுவா. காயாம்பூ என்பது இது நல்ல கருநீல வண்ண மலர்கள். இந்த காயாம்பூவை வந்து நம்ம திருமாலுக்கும் ராமனுக்கும் ஒப்பிடுவா. அதான் அந்த நிறத்தை கொண்டவர்கள் தானே ராமனும் திருமாலும். அந்த மாதிரி காயாம்பூ வண்ணா அழகான கருநீல வண்ணம் கொண்ட கார்மேக வண்ணனே, கருநீல வண்ணனே, மணிவண்ணா, நீ எப்படி அந்த சிங்கத்தை போல கம்பீரமா உன் கோவிலிருந்து வெளிவந்து கோப்புடைய சிங்காசனத்திலிருந்து அந்த அழகான சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு அந்த அழகான வேலைப்பாடுகள் நிறைந்த சிம்மாசனத்துல எழுந்தருளி நாங்கள் எதற்காக வந்து இருக்கிறோம் என்று எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஆராய்ந்து நீ வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் ஆண்டாள் சொல்றா. இதுல என்ன சொல்றான்னா, ஆண்டாள் நம்ம பகவான் இடத்துல நிறைய பிரார்த்தனைகள் வைப்போம் இல்லையா? அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நியாயமுடையதாக இருந்தால் கண்டிப்பாக பகவான் நமக்கு அருள் புரிவார். அதற்கேற்ற உழைப்பும் நம்மிடம் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு கடவுள் நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவார். அது நியாயமுடையதாக இருக்க வேண்டும். அந்த நாம் பகவானிடம் வைக்கும் கோரிக்கைகள் நியாயமுடையதாக இருக்க வேண்டும் ஆண்டாள் சொல்றார். ரொம்ப அழகாக விளக்கியிருக்கிறார் ஆண்டாள். ஆனா ஆண்டாளும் தோழிகள் என்ன கேட்கிறா? எங்களுக்கு எந்த வசதியும் வேண்டாம் கிருஷ்ணா, நீ எங்களுக்கு இருந்தா போதும், நீதான் எங்களுக்கு வேண்டும், அதை விட எங்களுக்கு வேற எந்த உலகத்துல இன்பம் கேட்கிறா. எப்பேற்பட்ட ஒன்று ஆழமான பக்தி ஆண்டாளிடம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.